சூரியன் வெப்பம் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும். சூரிய வெப்பம் இந்த ஆண்டு நான் சொல்லுகிறேன், தமிழகத்துக்கு மட்டுமல்ல முழு உலகத்துக்கும் சூரிய வெப்பம் அதிகமாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது.
வட இந்தியாவில் வெப்ப அலையில் தாக்கத்தினால் மார்ச் ஒன்று முதல் ஜூன் பதினெட்டு வரை நூற்று பதினான்கு பேர் பலியாகியுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முதலிடத்தில் உள்ள உத்தரப்பிரதேசத்தில் இதுவரை முப்பத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு பேர் வெப்ப அலை தாக்கத்தினால் ஹீட் ஸ்ட்ரோக் நோய்க்கு ஆளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்லியில் மட்டும் இருபத்தி இரண்டு பேர் வெப்ப அலை தாக்கத்திற்கு பலியாகியுள்ளனர்.
தமிழகத்தில் அடுத்த சில தினங்களுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகிற பதினைந்தாம் தேதி வரை வெப்பம் அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மற்ற ஆண்டுகளை காட்டிலும் மற்ற ஆண்டுகளை காட்டிலும் இந்த ஆண்டு சூரிய வெப்பம் சூரிய வெப்பம் அதிகமாக இருக்கும். சூரிய வெப்பம் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும்.
கடந்த பத்து வருடங்களில் இல்லாத அளவில் சென்னையில் கடும் வெப்பம் பதிவாகியுள்ளது. கடந்த சில தினங்களாகவே தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஆங்காங்கே மழை பொழிவு ஏற்பட்டு வருகிறது. சென்னையில் இரவு நேரங்களில் லேசான மழை பொழிவு இருந்தது. இருப்பினும் கடந்த பத்து வருடங்களில் இல்லாத அளவிற்கு சென்னையில் நேற்று நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவாகியுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் நேற்று நூறு புள்ளி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. இது கடந்த பத்து வருடங்களில் செப்டம்பர் மாதம் பதிவான அதிகபட்சமான வெப்பம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மதுரை, தூத்துக்குடி, நாகப்பட்டினம், ஈரோடு, திருநெல்வேலி ஆகிய ஆறு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவாகியிருந்தது.
வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தின் பல பகுதிகளில் திங்களன்று நாற்பது டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக வெப்பம் பதிவானது. இயல்பு நிலையை விட இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிக வெப்பம் பல பகுதிகளில் பதிவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கரூர், பரமத்தி, தருமபுரி மற்றும் மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் அதீத வெப்பம் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இன்றும் நாளையும் வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. காற்று வீசுவதில் தொடர்ச்சியற்ற தன்மை, சூறாவளி சுழற்சி ஆகியவற்றின் காரணமாக வடக்கு தமிழகத்தில் வெப்ப அலைகள் வீசும் என்று கூறியுள்ளது. இதன் அடிப்படையில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு தமிழகத்திற்கு மஞ்சள் அலர்ட் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மதியம் பனிரெண்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை வெயிலில் பணியாற்றுவதை தவிர்க்கும்படியும் அறிவுறுத்தியுள்ளது.